இல்லாத ஒரு நேர்த்தியான வாழ்வியலை அவர்கள் எங்களுக்கு தந்திருந்தார்கள். அந்த வாழ்வியலைத்தான் நாங்கள் இப்போ தேடிக்கொண்டிருக்கின்றோம். அந்த அமைதியான வாழ்வு எங்கே போனது என்றுதான் நாங்கள் இங்கே தேடிக்கொண்டிருக்கின்றோம். அண்ணன் இறந்துட்டார் என்று சொல்றது ஏற்றுக்கொள்ள முடியாத நிலையில இருந்தாலும் அந்த நிலையை ஏற்று நாங்கள் அடுத்த கட்டம் என்னவாக பயணிக்க வேண்டும் என்கின்ற நிச்சயமான காலகட்டத்தில் நாங்கள் இருக்கின்றோம். ஏனென்றால் அவரின் இலட்சியம் இன்று வரையும் உயிர்ப்போடு தான் இருக்கின்றது. இங்கே இலட்சியம் இறந்துவிடவில்லை, இலட்சியத்துக்கு இறப்பு இல்லை, நமது தலைவருக்கும் இறப்பில்லை என்பதனை நாங்கள் இங்கே மிக ஆழமாக பதிவு செய்ய விரும்புகின்றோம். அவரின் உடல் தான் மரணித்திருக்கிறதே தவிர அவரின் இலக்கும் இலட்சியமும் ஒருபோதும் மரணிக்கவில்லை என்பதனை நாங்கள் ஆத்மார்த்தபூர்வமாக உணர்ந்து கொள்வோம். அந்த குடும்பமும் அந்த இனமும், அது நான் குடும்பம் என்று சொல்வதை அவரையும் அவரது குடும்பத்தையும் தமிழ் மக்களின் ஒரு இனமாக பார்க்கின்றேன். அந்த குடும்பத்தை நாங்கள் இன்று இழந்திருக்கின்றோம். அந்த குடும்பம் எதற்காக நாங்கள் இழந்திருக்கின்றோம் என்றால் எமது விடுதலையை வென்றெடுப்பதற்காகத்தான் நாங்கள் அதை இழந்திருக்கின்றோம். ஆகவே எங்கள் அனைவருக்கும் ஒரு பொறுப்பு இருக்கிறது. அந்த இலட்சிய பாதையை நோக்கி நகர வேண்டிய நிர்பந்தத்தில் நாங்கள் இருக்கின்றோம். இந்த நிர்பந்தத்தை நோக்கி நாங்கள் எவ்வளவு தூரம் நகர்ந்திருக்கின்றோம் என்றால் நாங்கள் அஞ்சலி செலுத்துவதுடன் நிறுத்திவிடப் போகின்றோமா என்கின்ற ஒரு கேள்வியை நான் இங்கே கேட்க விரும்புகின்றேன். அண்ணனது போராட்டம் தூய்மையானது. அந்த போராட்டம் அந்த காலகட்டத்துக்கு தேவையானது. அந்த போராட்டத்தின் காலகட்டம் 2009ஆம் ஆண்டு நடேசன்னையின் உரையுடன் அந்த போராட்டத்தின் மௌனம் அல்லது நீங்கள் எதுவாகவும் எடுத்துக்கொள்ளுங்கள். நடேசன் அந்த உரையை பலர் கேட்டிருப்பீங்க. அவர் என்ன சொல்லியிருந்தவர் என்பது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். ஆகவே இலக்கை நோக்கி நாங்கள் நகர வேண்டும் என்பதுதான் இங்கே நிர்பந்தமாக இருக்கின்றது. ஒரு சிலர் சொல்கின்றார்கள், அன்னைக்கு அஞ்சலி செலுத்தினால் மக்கள் இலட்சியத்தை விட்டு நகர்ந்து விடுவார்கள் என்று. எமது மக்கள் அப்படியான மக்களா? எங்கள் தமிழீழ மக்கள் அப்படியான மக்களா? ஒருபோதுமே இல்லை. அவர்கள் இலட்சியத்துக்காகவே வாழ்ந்தவர்கள். இந்த இலட்சியத்துக்காகவே எல்லா இடங்களுக்கும் வந்திருக்கிறார்கள். தலைவர் சொல்கின்ற நேரமெல்லாம் போயிருக்கிறார்கள். உங்களுக்கு வடிவாக தெரியும், 87ஆம் ஆண்டு 88ஆம் ஆண்டு நாங்கள் அப்போது மில்லர் அவர்களின் தாக்குதல், அந்த தாக்குதலின் போது நாங்கள் வேறு இடத்துக்கு ஓடுகின்றோம். அந்த தாக்குதல் எங்களை மிக, எனக்கு அப்போது 7-8 வயது தான். அப்போது நாங்கள் வேறொரு இடத்தை நோக்கி ஓடுகின்றோம். செல் சத்தங்கள் வந்து விழுந்து கொண்டிருக்கிறது. அந்த மக்கள் ஓடி போனாலும் திரும்பி வந்து இந்த இலட்சியத்துக்காகவே போராடினார்கள். கரும்புலி கேப்டன் மில்லரின் அர்ப்பணிப்புடன் தொடங்கிய இந்த போராட்டம், அதற்கு முன்னாலேயும் போராட்டங்கள் மிக மூர்ச்சையாக எழுந்திருந்தாலும் அங்கே எந்த ஒரு போராட்டத்தையும் போராளியையும் நாங்கள் இங்கே தவறாகவோ அல்லது வேறு விதமாகவோ கூறவில்லை. 38 மே 1987ஆம் ஆண்டு லிபரேஷன் ஆபரேஷனின் போது தமது இலட்சியத்தை அடைந்து விட்டதாக சிங்கள இராணுவம் தனது தோளில் கைதட்டி சிரித்திருந்த காலம், 40,000க்கும் மேற்பட்ட மக்கள் இடம்பெயர்ந்த காலம். அப்போதுதான் கேப்டன் மில்லரின் அர்ப்பணிப்பு நிகழ்கிறது. அப்போது இந்த போராட்டம் மீளெழுச்சி பெறுகிறது, அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்கிறது. ஆகவே நாங்கள் தோல்வியடைந்தவர்கள் என்று ஒருபோதும் எப்போதும் நினைக்க தேவையில்லை. எமது இலட்சியத்தை அடையும் வரை நாங்கள் அன்றைய சூழலுக்கேற்ற இராணுவ ஆயுத போராட்டம் நிகழ்ந்தது. இன்றைய சூழலுக்கு அரசியல் போராட்டம், ஜனநாயக ரீதியிலான போராட்டம் நிகழ்த்தப்பட வேண்டும் என்பதுதான் இங்கே நிச்சயமாக பதியப்பட வேண்டும். இது நினைவெழுச்சி நாள் தான் இந்த குடும்பம் இந்த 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 எங்கள் தேசிய தலைவருக்கு நினைவெழுச்சி செய்கிறார்கள். ஆனால் எமது தலைவரின் இலட்சியம் எங்கே? அந்த இலட்சியத்தை நோக்கி நாங்கள் பயணிக்க வேண்டும். இங்கே மௌனமாக இருப்பதில் எந்த பிரயோசனமும் இல்லை என்றுதான் நான் சொல்ல விரும்புகின்றேன். நாங்கள் உணர்வுள்ள மக்கள், எங்களுக்கு பசி இருக்குது, இந்த வரைக்கும் எங்களுக்கு பசி இருக்குது. எங்களோட பசியை அடைகிறதுக்கு நாங்கள் இன்றைய காலகட்டத்தை, இன்றைய சூழலை, இன்றைய பிராந்திய வல்லரசுகளை அல்லது இன்றைய புவிசார் அரசியலை எவ்வாறு கையாள வேண்டும், எமது தலைவர் எதற்காக இறந்து போனார் அல்லது எதற்காக வீரமரணம் அடைந்தார், அவரது குடும்பம் எதற்காக வீரமரணம் அடைந்தது. ஆகவே நாங்கள் இந்த இலட்சிய பாதையை நோக்கி நகர்த்த வேண்டும். இன்று நாங்கள் செய்கின்ற சத்தியம் அல்லது இன்று நாங்கள் செலுத்துகின்ற இந்த வீரவணக்கம் என்பது இத்துடன் முற்றுப்பெறப் போவதில்லை. எங்கள் இலட்சிய பாதையை நாங்கள் வென்றெடுக்கும் வரைக்கும், ஜனநாயக ரீதியில் நாங்கள் எமது இலக்கை அடையும் வரைக்கும் நாங்கள் போராட வேண்டும் என்பதுதான் இங்கே மிக ஆழமாக பதியப்படுகின்றது. ஒவ்வொரு தமிழர்களின் நெஞ்சிலும் பரந்து வாழ்கின்ற இன்று நாங்கள் கிட்டத்தட்ட 15 லட்சம் பேர் உலகமெங்கும் பரந்து வாழ்கின்றோம். இங்குள்ள உலக நாடுகளுக்கு அல்லது நாங்கள் வாழ்கின்ற நாடுகளுக்கு எங்கள் வாக்குகள் தேவைப்படுகிறது. இந்த வாக்குகளை வைத்து, இந்த வாக்கு என்ற ஆயுதத்தை வைத்து நாங்கள் எவ்வாறு எங்கள் இலட்சிய பாதையை நோக்கி நகர்த்த முடியும் என்று ஒவ்வொருத்தரும் சிந்திக்க வேண்டிய காலகட்டத்தில் நாங்கள் இருக்கின்றோம். நாம் இங்கே நினைவஞ்சலி செலுத்திவிட்டு மௌனமாக அடுத்த நவம்பர் மாதத்துக்கு அடுத்த நினைவஞ்சலி செலுத்துவதற்கு நாங்கள் தயாராக கூடாது. அதுக்காக எமது தலைவர் வீரமரணத்தை தழுவவில்லை என்பதை நாங்கள் புரிந்து கொள்வோம். இங்கே சிலரது கருத்துக்கள் இருக்கிறது, அஞ்சலி செலுத்தினால் இலட்சியம் மறந்துவிடும் என்று. இது எங்கள் மக்களை மிக மோசமாக அல்லது எங்கள் மக்களின் இலட்சியத்தை மிக கீழ்த்தரமாக கருதுகின்ற ஒரு செயற்பாடாகத்தான் நான் பார்க்கின்றேன். ஆகவே இங்கே இந்த அளவு பேர் திரண்டு வந்தது நிச்சயமாக சத்தியமாக எமது தேசிய தலைவர் மீதும் அவரது குடும்பத்தின் மீதும் தீராத பற்றுக்கொண்ட மக்களை நான் இங்கே பார்க்கின்றேன். இலட்சியத்தை பார்க்கின்றேன். அந்த இலட்சிய நெருப்பை உங்கள் ஒவ்வொருவர் கண்ணிலும் பார்க்கின்றேன். நாங்கள் இங்கே வெறும் ஒரு இலட்சியமற்ற மனிதர்களாக வாழ்கின்றோம் என்று நாங்கள் சொல்லக்கூடாது. ஒரு யுத்தம் என்பது தோல்வியை வெற்றியை தழுவலாம். ஆனால் இலட்சியம் ஒருபோதும் வெற்றியையும் தோல்வியையும் பார்ப்பதில்லை. இலட்சிய பாதை ஒருபோதும் வெற்றியை தோல்வியை காண போவதில்லை. இந்த மக்களின் பலம் அங்கேதான் இருக்கிறது. தமிழ் மக்களின் பலம் என்பது மிக மிக உன்னதமானது. அந்த பலத்தை நாங்கள் இங்கே நிரூபித்திருக்கின்றோம். எமது மதிப்புக்குரிய மனோகரன் அண்ணாவின் குடும்பம், எனக்கு அவர்களை இன்றுதான் தெரியும், நான் நேரடியாக அவர்களை பார்த்ததில்லை. எங்கள் தம்பிக்கு, எங்கள் தேசிய தலைவர் பாலச்சந்திரன் அவர்களுக்கு அவரது சேனேம் மனோகரன் பாலச்சந்திரன். நீங்கள் இதை புரிந்து கொள்ள வேண்டும். எவ்வளவு தூரம் ஒரு விருப்பமும் மரியாதையும் பற்றும் பாசமும் இருந்திருந்தால் தனது கடைசி மகனுக்கு மனோகரன் பாலச்சந்திரன் என்ற பெயரை எமது தேசிய தலைவர் சூட்டியிருப்பார். அவர் எவ்வளவு தூரம் தனது குடும்பத்தின் மீது பற்று கொண்டிருந்திருக்கிறார், அதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த குடும்பத்தை இப்போது இங்குள்ளவர்கள் எவ்வளவு தூரம் அவமானப்படுத்தி இருக்கிறார்கள் என்பது எனக்கு மிகுந்த வேதனையை தருகிறது, மிகுந்த வேதனையை தருகிறது. உண்மையை சொல்பவர்களை முடக்கி ஒடுக்கி அடித்து நொறுக்கி, நோ, இப்படி செய்யக்கூடாது. நாங்கள் சத்தியத்தின்பால் வளர்ந்த மக்கள், சத்தியத்துக்காகவே வாழ்ந்த மக்கள். இங்கே இந்த பாட்டு போகின்ற போது அதிலே தெளிவாக ஒரு விடயத்தை கூறியிருந்தார்கள். அவர்கள் இறக்கின்ற ஒவ்வொரு கணத்திலும் அவர்கள் தமிழீழத்தின் நினைவுகளுடன் தான் இறந்தார்கள். ஆகவே தேசிய தலைவர் வீரமரணத்தை தழுவுகின்ற போது கூட அவரது இறுதி மனதில் இந்த தமிழீழம் என்கின்ற ஒரு நெருப்புத்தான் பத்தி எரிந்து கொண்டிருக்கும். ஆகவே அவரது வீரமரணத்தை நாங்கள் மதித்து அவருக்கு அவரது குடும்பத்துக்கு அஞ்சலி செலுத்துவதுடன் எமது போராட்டத்தை நாங்கள் நிறுத்திவிடக் கூடாது. நாம் எமது இலட்சியத்தை வென்றெடுப்பதற்காக இன்றைய சூழ்நிலையை எவ்வாறு கையாள வேண்டும் என்பதனை நாங்கள் மிக ஆழமாக தெரிந்து ஒவ்வொரு தனி மனிதன், எங்கள் எல்லோருக்கும் அந்த பொறுப்பு இருக்கிறது. நாங்கள் இன்று புலம்பெயர்ந்து வாழ்கின்றோம், எங்களுக்கான வாழ்வியல் வசதி அனைத்தும் சரியாக இருக்கிறது. ஆனால் அங்கே எங்கள் தேசம் இன்றும் கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிறது என்பதை நாங்கள் புரிந்து கொள்வோம். நாங்கள் இங்கே வாழ்ந்து கொண்டு எங்களுக்கு ஒவ்வொருவருக்கும் நான் இங்கே என்னுடைய 18 வயதில் 19 வயதில் புலம்பெயர்ந்து வந்துவிட்டேன். ஆனால் எனக்கு ஏன் இப்போதும் அந்த இலட்சியத்தை நோக்கி நாங்கள் பயணிக்க வேண்டும் என்கின்ற வெறி இருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் எங்களுக்கு ஒரு குற்ற உணர்வு இருக்கிறது. எங்கே 5 லட்சம் பேர் அந்த மக்கள் இறக்கின்ற போது நாங்கள் 5 லட்சம் பேருக்கு கிட்ட யூகேல நின்று நாடாளுமன்றத்துக்கு முன்னாடி நின்று சத்தம் போட்டு நாங்கள் எங்களுக்கு அந்த கதவை திறக்க இல்லாம போயிடுச்சு. நாங்கள் கதவை அடித்து உடைக்க முடியாம போச்சு. ஏனென்றால் நாங்கள் அரசியல் ரீதியாக அதை நகர்த்தவில்லையோ, நாங்கள் கத்துகின்ற குரல்களுக்கு அங்கே கதவு திறக்கவில்லையோ என்ற மாபெரும் கவலை இருந்தது. ஆனால் இப்போது எங்களுக்கு அந்த கால சூழல் வந்து அமைந்திருக்கிறது. இந்த சூழலை நாங்கள் எங்களுக்கு சரியாக பயன்படுத்த வேண்டும். இந்த சூழலை பயன்படுத்தி எமது தமிழீழ இலக்கை அடைவதற்கான அரசியல் ரீதியாகவும் ஜனநாயக ரீதியாகவும் எமது போராட்டங்களை முன்னெடுத்து செல்ல வேண்டும். அதைத்தான் நாங்கள் அப்போதுதான் எமது தேசிய தலைவரும் அவரது குடும்பத்திற்கும் நாங்கள் செய்கின்ற மிகப்பெரிய அர்ப்பணிப்பும் அந்த குடும்பத்தை நாங்கள் உண்மையாக நேசித்தோம், உண்மையாகவே சத்தியமாகவே தமிழீழ மக்களையும் தமிழீழ தேசிய தலைவரையும் நாங்கள் நேசித்தோம், நேசித்துக் கொண்டே இருக்கிறோம் என்பதற்கான அர்த்தமாக அது இருக்கும். அதனை விடுத்துவிட்டு வரும் கோஷங்கள், வெற்று கோஷங்கள் என்பது கற்பனைவாதம். இந்த கற்பனைவாதத்திலிருந்து நாங்கள் வெளியில் வர வேண்டும். சத்தியத்திற்காக போராட வேண்டும், உண்மைக்காக போராட வேண்டும். போராளிகள் என்றால் எனக்கு மாபெரும் மரியாதை உண்டு. அவர்களின் ஒழுக்கத்தை இங்கே யாரும் கேள்வி கேட்க முடியாது. அவ்வாறுதான் அந்த கட்டமைப்பின் கீழ் அனைவரும் வளர்க்கப்பட்டார்கள். அவர்கள் மீதுள்ள பற்றும் விசுவாசமும் பாசமும் அன்பும் எனக்கு 18 வயதில் வந்து எனக்கு ஏன் இந்த போராளிகள் மீது இவ்வளவு பற்று என்றால் நான் பார்த்தவர்கள் அவ்வாறு தான் இருந்தார்கள். அண்ணன், அக்கா, தங்கை, தம்பி அப்படித்தான் கதைத்தார்கள். எங்களை நாங்கள் பள்ளிக்கூடத்துக்கு போகின்ற போது எங்களுக்கு மீட்டிங் வைக்கிறதுக்கு வருகிறார். அவர்களை பார்த்தா எங்களுக்கு ஆசையா இருக்கும். இவ்வாறு தான் நாங்கள் அவர்களை கண்டு வந்தோம். ஆனால் இங்கே இப்போது நமது தலைவர் இல்லாத காலகட்டத்தில் இதெல்லாம் மாறி ஏதோ நடந்து கொண்டிருக்கிறது. பரவாயில்லை, ஒவ்வொருத்தரும் தங்களுக்கு எது தெரியுமோ எது சரியென்று படுகிறதோ அதை அவர்கள் செய்கிறார்கள். அதை நாங்கள் விமர்சிக்க தேவையில்லை. ஆனால் நமக்கு காலமிட்ட கட்டளையை செய்ய வேண்டும். நிச்சயமாக நமக்கான காலம் இப்போது திறந்திருக்கிறது. எமது இலக்கை நோக்கி நகர்வதற்கான காலம் இருக்கிறது. இந்த காலத்தில் நாங்கள் சத்தியத்தின்பால் நின்று எமது இலக்கை வென்றெடுக்க வேண்டும். அதுதான் நாங்கள் இந்த நினைவேந்தலில் செய்யக்கூடிய சத்தியம் என்பதனை நான் தனிப்பட்ட நிலாவாக யோசித்துக் கொள்கின்றேன். இது திடீரென்று அக்கா சொன்னபடியால் என்னுடைய நினைவிலையைத்தான் நான் இங்கே பகிர்ந்து கொண்டேன். ஆனால் இந்த இலட்சியத்தை வென்றெடுப்பதற்காக நாம் நிச்சயமாக போராடுவோம் என்பதனை இந்த இடத்தில் மீண்டும் நாங்கள் உங்களுக்கு சொல்கின்றோம். நிச்சயமாக செய்வோம், நிச்சயமாக வெல்லுவோம், எமது தலைவரின் இலக்கை அடைவோம் என்பதுதான் இங்கே சத்தியமான உண்மை. நன்றி, வணக்கம்.
நன்றி நிலா. அடுத்து நினைவுரையாற்ற வருகின்றார் எங்களுடைய தலைவருடைய பரமகன் கார்த்திக் அவர்கள். கார்த்திக் உண்மையிலேயே இந்த நிகழ்வு செய்வதற்காகவும் நிறைய பாடுபட்டிருக்கிறார். அவர் மீது விழுந்த சொல்லடிகள் கல்லடிகள் எல்லாம் நீங்கள் அறிந்தவை. அவர் ஆரம்பத்தில் உண்மையிலே பேச இருந்தவர் தன்னால் கதைக்க முடியாதுன்னு சொல்லி இப்பதான் வரப்போறார். வாங்க கார்த்திக்.
அன்பிற்கும் மதிப்பிற்கும் உரிய தமிழ் மக்களே, இது சித்தப்பா சொல்லி துவங்குற வாசகம். அதை தான் நான் கனகாலமாக இப்போ எழுதி கொண்டு வர்றேன் எனது முகநூலில். இந்த நினைவஞ்சலி ஏன் வீர வணக்கமாக மாறினது அப்படின்றத உங்களுக்கு முன்னுக்கு நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். சித்தப்பா மட்டும் இல்லை, எங்களால் வந்து சித்தியை, தம்பியை, தங்கையை, குட்டி தம்பியை பிரித்து பார்க்க முடியாது. சித்தப்பா எப்படி போராட்டத்துக்காக தந்த வாழ்க்கையை அர்ப்பணிச்சாரோ அதே மாதிரி தான் எங்களை சித்தியும். நாங்கள் எவ்வளவோ விஷயத்துல வந்து எங்களுடைய சௌகரியங்களை பார்க்குறோம், அவ அப்படி பார்த்ததில்லை. சித்தப்பா என்ன சொன்னாரோ அதை கேட்டு அதன்படி தான் நடந்தவர். தம்பி தங்கச்சிகளும் அப்படித்தான். அதாவது தம்பிமார் ரெண்டு பேரும் சரி, தங்கச்சியும் சரி, எந்த ஒரு சிறப்பு சலுகையுமே அவை கேட்டுக்கொண்டதும் இல்லை. எப்படி சித்தப்பா சித்தி சொல்லிச்சினமோ அவைகளுக்கு கீழ்ப்படிஞ்சு வாழ்ந்தவை. அப்போ அவைகளுக்கான மரணம் அப்படின்றது வந்து ஒரு இயற்கையான ஒரு மரணம் இல்லை, அது ஒரு வீர மரணம். அதை வந்து நாங்கள் நினைவஞ்சலி அல்லது எங்கள் வீட்டுக்குள்ளேயே அதை செய்யக்கூடாது. சித்தப்பாவை நேசித்த அத்தனை மக்களோடையும் சேர்ந்து நாங்கள் செய்யணும். இது குடும்பத்திற்கான முதல் வீர வணக்க நிகழ்வாக நாங்கள் அதை செய்யணும் அப்படின்றதுக்காகத்தான் இந்த நிகழ்வை எங்களோட ஐயா முன்னெடுத்துள்ளார். அடுத்ததாக எந்த ஒரு சூழ்நிலையிலையுமே எங்களோட சித்தப்பாவோ சித்தியோ தங்களுடைய சொந்த சகோதரங்கள்கிட்ட கூட எந்த விதமான ஒரு உதவியுமே கேட்டு பெற்றுக்கொண்டதில்லை. அப்படி இருக்கிற பொழுது அவர்களுடைய பெயரை வச்சு மோசடி கும்பல்கள் வந்து மக்களை எல்லாம் திசை திருப்பி அவ சித்தப்பாட வாழ்ந்த வாழ்க்கையே வேற ஒரு பாதையில கொண்டு போய் பதிவு செய்யறதுக்கான ஒரு முயற்சியா இது நடக்கிற பொழுது குடும்பமாகிய நாங்க அதுக்கு மேலேயும் வாயை மூடிக்கொண்டு ஓகே மத்தாக்களுக்காக நாங்கள் பொறுத்திருப்போம் அல்லது பயந்து கொண்டிருப்போம் அப்படின்னு இல்லாமல் இருக்கணும். இதை வந்து வெளி உலகத்துக்கு அவர் வாழ்ந்த வாழ்க்கையை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லித்தான் நான் உண்மையிலே 22ஆம் தேதி அந்த காணொலியை வெளியிட்டேன். நான் அதற்கு பிறகு வந்து தொலைக்காட்சிகள்லையும் சரி, நேர்காணல்கள்லையும் சரி, காணொலிகள்லையும் சரி, என்னால் இயன்ற அளவுக்கு சித்தப்பா வாழ்ந்த வாழ்க்கையை, சித்தி வாழ்ந்த வாழ்க்கையை பல பல விதத்திலேயே நான் சொல்லிட்டேன். இதுக்கு மேலே அவரை நேசிக்கிற மக்கள் இதை கொண்டு போய் சேர்க்கணும். இன்னொரு 1000 வருஷத்துக்கு பிறகு என்ன தெரியாது ஒருத்தருக்கும், ஒரு தரையும் தெரிய போறதில்லை. சித்தப்பா கட்டாயம் தெரியும். அப்ப அவர் வாழ்ந்த வாழ்க்கை சரியான முறையில பதிவுல இருக்கணும். இவர்கள் வந்து ஒரு போலியான ஒரு வாழ்க்கையை அவர் வாழ்ந்தார் என்ற மாதிரி கொண்டு வரையினும் அதுக்கு மக்களாகிய நீங்க ஒத்துழைக்க கூடாது, இதை எதிர்க்கணும். அதாவது அவரை நேசிக்கிற மக்கள் அவ்வளவு பேரும் இங்க இருக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். அவர் நேசிக்காதாக்கள் இங்க வரமாட்டோம்னு தெரிஞ்சுதான் நாங்கள் இதை செய்கிறோம். எனக்கு இதுக்கு மேல கதைக்கிறது சரியான கஷ்டமா இருக்கு. எங்களோட ஐயாவாலையும் கதைக்கிறது கஷ்டமா இருக்கு. நீங்க வந்ததுக்கும் எங்களுடைய சித்தப்பாக்கான வீர வணக்க நிகழ்வில் கலந்து கொண்டதுக்கும் அவர்களை மரியாதை செய்ததுக்கும் எங்கள் குடும்பத்தின் சார்பில் உங்க எல்லாருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு உங்கள்கிட்ட இருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி கார்த்திக். அடுத்து நினைவுரையை வழங்க வருகிறார் திரு தயாமோகன் அவர்கள்.
எமது மக்களின் விடுதலைக்காக தலைவரோடு சேர்ந்து தங்கள் இன்னுயிர்களை இந்த மாவீரர்களை நினைந்து இந்த வீரவணக்க நிகழ்வில் ஒன்று கூடியிருக்கின்ற மக்கள் அனைவருக்கும் முதல் கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, எங்கள் தலைவரின் வீரவணக்க நிகழ்வில் நாங்கள் பல்வேறு விடயங்களை, அவரோடு சேர்ந்து வாழ்ந்த காலங்களை, அவர் எங்களுக்கு கற்றுத்தந்த பாடங்களை, அவர் எங்களுக்கு தனியாக அல்லது அணிகளாக ஒன்று கூடலை வைத்து எங்களுக்கு பேசுகின்ற போது சொல்லுகின்ற விஷயங்களை நாங்கள் இங்கு அடுக்கிக் கொண்டு போனால் அது நீண்ட பல மணி நேரங்களாகும். ஆகவே இந்த இறுதிப் போரின் காலங்களில், அதாவது 2008ஆம் ஆண்டு இறுதி காலங்களில் எங்கள் அணியினருக்கு இதில் சிலர் இருக்கின்றார்கள், ரவி என்ன, துளசி செல்வன் போன்றவர்கள் இருக்கின்றார்கள். எங்களுக்கு ஒரு திரைப்படத்தை காண்பித்தார். ஒரு ஒன்று கூடல் முடிந்த பின்னர் அனைவரும் இந்த திரைப்படத்தை பார்த்து விட்டு நீங்கள் செல்லுங்கள், இந்த திரைப்படத்தில் நடப்பது போன்று நடக்கும் என்பதை மனதில் வைத்துக் கொண்டு எல்லோரும் கடமையாற்றுங்கள். அப்போது நாங்கள் அந்த படத்தை பார்த்துவிட்டு, அந்த திரைப்படத்தை பார்த்துவிட்டு எங்களுக்குள்ளே கூடி கதைத்தோம். இது நடக்கக்கூடிய விஷயமா, இதை இப்படி சொல்லிவிட்டு செல்கிறார் என்பது போல நாங்கள் எங்களுக்குள் கலந்துரையாடிவிட்டு நாங்கள் பிரிந்து சென்றோம். பின்னர் என்னை வேறு இடத்துக்கு அனுப்புவதற்காக என்னுடைய உடல்நிலை தொடர்பாக என்னுடைய வைத்தியர் தலைவரிடம் கூறியதன் பின்னர் என்னை அழைத்து, நான் செல்லப் போகின்ற பாதை என்பது மிகவும் கடினமானது, நான் சென்று சேர வேண்டிய இடத்திற்கு 35 நாட்களுக்கு மேல் மலை, காடு, ஆறுகள் என கடந்து செல்ல வேண்டிய சூழல் இருப்பதனால் என்னை கூப்பிட்டு தனியாக கூப்பிட்டு கதைக்கின்ற போது, உன்னால் முடியுமா, நடந்து செல்ல முடியுமா என்கின்ற கேள்விகளை கேட்டுக்கொண்டு பல விடயங்களை என்னோடு கதைத்த ஞாபகத்திலிருந்து நான் அதை தொடர்கின்றேன். அவர் பேசுகின்ற போது எல்லோருக்குமே தெரியும், உலகத்தில் உள்ள அத்தனை மக்களுக்கும் தெரியும், உலகத்தில் உள்ள இந்த உலக நாடுகளின் பிரதானமான புலனாய்வாளர்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் தலைவர் ஒரு தீர்க்கதரிசி. ஆனால் அவர் கூறிய விடயங்கள் இந்த திரைப்படத்தை பார்க்க சொல்லிவிட்டு அதன் பின்னர் நடந்த சம்பவங்களின் ஊடாக என்னை கூப்பிட்டு கதைத்து அனுப்புகின்ற போது ஒரு விடயத்தை சொன்னார். உன்னால் நடக்க முடியுமா என்று கேட்டபோது நான் என்னால் முடியும் என்று சொல்லி சொன்னேன். அப்போது சொன்னார், நீ செல் தம்பி, இங்கு பலருக்கு விளங்குதில்லை இந்த போரினுடைய கடுமை, இந்த போரினுடைய சூழல் விளங்கவில்லை. பலருடைய வீட்டு வாசலில் செல்வந்து விழுகின்ற போதுதான் அவர்களுக்கு புரியும் நான் எதை சொல்லுகின்றேன், எதை செய்ய வேண்டும் என்று சொல்லி. அப்போது நீ செல்கின்ற பாதை ஊடாக வருவதற்கு தயாராக என்கின்ற கருத்தை சொல்லி என்னை வழி அனுப்பி வைப்பதற்கு அவரோடு இருந்து உணவருந்து விட்டு சென்றேன். இப்படி 2008ஆம் ஆண்டு இறுதிப் பகுதியிலிருந்து இந்த போர் முடியும் வரைக்கும் நாங்கள் இருந்த காலங்களில் அவர்களுடைய தொடர்பாளர் ஊடாக எங்களுக்கு செய்திகள் அனுப்புகின்ற போது அல்லது எங்களுடைய செய்திகளை நாங்கள் பரிமாறுகின்ற போது பல விடயங்களை பேசியிருந்தோம். இந்த சூழலில் தான் இந்த இறுக்கமான சூழலும் இந்த போர் முடிவுக்கு வரக்கூடிய சூழலும் வருகின்றது என்பது தெரிந்த போதுதான் அவர் அந்த படம் பார்க்க சொன்ன கதையும், இங்கு இருப்பவர்களின் வீட்டு வாசல்களில் செல் விழுகின்ற போது யோசிப்பார்கள் என்கின்ற சொன்ன விஷயமும் அப்போதுதான் எங்கள் சிந்தைக்கு தெரிந்தது. அப்படி எங்களுடைய தலைவர் இந்த போர் எப்படி முடியும் என்பதை முன்பே தீர்மானித்து பல விடயங்களை பல பேரிடம் பேசி பலரை பல இடங்களுக்கு அனுப்பி இந்த போரினுடைய அடுத்த கட்டத்தை, தமிழர்களுடைய விடுதலை போரின் அடுத்த கட்டத்தை, அதாவது ஆயுத போர் அல்ல, பலவிதமான போரை கொண்டுதான் இந்த விடுதலையை வெல்ல முடியும் என்பதை தீர்மானித்து அவர் பல பேரை பல இடங்களில் அனுப்பியிருந்தார். ஆனாலும் அவர்களுடைய வீரச்சாவு நிகழ்ந்ததன் பின்னர் பலர் பல திசைகளில் பிரிந்தார். அவர்களுடைய வீரச்சாவு நடந்துவிட்டது. அதை அறிவிக்க வேண்டும் என்பதை களத்தில் இருந்தவர்களே எங்களுக்கு சொன்னார்கள். களத்தில் இருந்த தளபதியே சொன்னார். வெளிப்படையாகவே இப்போது சொல்ல வேண்டும், அதற்காகவே சொல்லுகின்றேன். தளபதி சூசை அவர்கள் தலைவர் வீரச்சாவு என்பதை அறிவியுங்கள். ஏனென்றால் எல்லோருக்குமே தெரிந்திருக்கும், இந்திய ஏகாதிபத்திய அரசுக்கு எதிரான போர் நடந்து கொண்டிருந்த காலத்தில் அவர் தன்னுடைய உடல் எதிரியிடம் சிக்கக்கூடாது என்பதை தெளிவாக போராளிகளிடம் சொல்லியிருந்தார். ஆனால் பின்பு இந்த போர் நடந்த போது தன்னுடைய உடல் வெளி உலகத்துக்கு தெரிய வேண்டும் என்பதை பல போராளிகளிடம் சொல்லியிருக்கின்றார். அதன் அடிப்படையில் எங்களுடைய தளபதி சூசை அவர்கள் தலைவருடைய வீரச்சாவை அறிவிங்கோ என்று சொல்லி எங்களிடம் சொல்லியிருந்தார். அதன் அடிப்படையில் நாங்கள் தலைவனுடைய வீரச்சாவை அறிவிக்க வேண்டும் என்று சொல்லி பல பேரோட கதைத்து அதனுடைய சூழல் தனியாக தலைவனுடைய வீரச்சாவை அறிவிப்பது மட்டுமல்ல, அதன் பின்னால் பல விடயங்களை எல்லோரும் கூடி கதைத்து வெளியில் இருந்த பல போராளிகள், பல பொறுப்பாளர்கள், பல தளபதிகளோடு கூடி கதைத்து இந்த நிகழ்வை நாங்கள் செய்ய வேண்டும் என்பதை முடிவெடுத்ததன் பின்னர் அதை ஊடகங்கள் ஊடாக அறிவிக்க வேண்டும் என்று சொல்லி என்னிடம் கூறியதன் அடிப்படையில் அன்றிலிருந்து இன்று வரைக்கும் நாங்கள் தலைவருடைய வீரச்சாவை, தலைவர் விட்டு சென்ற பாதையை நாங்கள் எப்படி கையாண்டு இந்த தமிழர்களுடைய விடுதலையை வென்றெடுக்க வேண்டும் என்பதை கூறிக்கொண்டே இருக்கின்றோம். அந்த அடிப்படையில் பல ஆண்டுகளாக நாங்கள் சொல்லிக் கொண்டு வந்தாலும் இடையில் ஏற்பட்ட இந்த போலியான விடயங்கள் வரப்போகின்றது என்பதை நாங்கள் ஓரளவு எங்களுடைய வட்டத்துக்குள் இருந்த போராளிகள் சொன்னதன் அடிப்படையில் நாங்கள் 2002ஆம் ஆண்டிலிருந்து இப்படியான சூழல் தலைவர் இருக்கிறார் என்று சொல்கின்றவர்களை வைத்துக்கொண்டு தலைவரை போல் சில கருத்துருவாக்கங்களை உருவாக்கி மக்கள் மத்தியில் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி தலைவரினுடைய வீரம் தெரிந்த உலகத்தில் எந்த தலைவரும் செய்யாத, உலக விடுதலை போராட்ட வரலாற்றில் எந்த தலைவரும் செய்யாத தியாகத்தை செய்த தன்னுடைய குடும்பத்தினுடைய தியாகத்தை கொச்சப்படுத்துகின்ற நிலை உருவாகப் போகின்றது என்கின்ற அடிப்படையில் நாங்கள் பல ஊடகங்களுக்கு தெளிவாக வழங்கப்படுத்தியிருந்தோம். தலைவர்களுடைய குழந்தைகளான சார்ல்ஸ் ஆண்டனியும் துவாரகாவும் தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்தில் இணைந்து போராளிகளாக இருந்து அவர்கள் வீரச்சாவடைந்து விட்டார்கள் என்பதை நாங்கள் பல ஊடகங்களில் தெரிவித்திருந்தோம். அது இருந்த போதும் அதை குழப்புவதற்காக பலர் இணைந்து ஒரு போலியான தோற்றத்தை உருவாக்கி ஒரு பெண்ணை கொண்டு வந்து எங்களுடைய தங்கையை போல் உருவகப்படுத்தி மக்கள் மத்தியில் குழப்பத்தை ஏற்படுத்தி தலைவர் தங்களுடைய மக்கள் அந்த களத்தில் இருந்து தங்களோடு இருந்த மக்கள் அந்த போரில் மடிந்த பின்னர் தன்னுடைய குழந்தை மகளையும் மனைவியையும் காப்பாற்றிக் கொண்டு தப்பித்து விட்டார் என்கின்ற இழி சொல்லை தலைவர் மத்தியில் பரப்பிவிட வேண்டும் என்று சொல்லி பிராந்திய வல்லாதிக்க அரசுகளுடைய துணையை கொண்டு இந்த செயல் நடந்து கொண்டே இருக்கின்றது. இப்போதும் நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த நிகழ்வு நடப்பதற்கு ஏற்பாடு செய்த கார்த்தி அவர்களுக்கு தெரியும். பலர் அவர் மீது எறிந்த சொல்லடிகள், அவர் பட்ட அவமானங்கள், அதே போல இந்த தலைவருடைய வீரச்சாவை நாங்கள் அறிவித்த எங்கள் மீது எவ்வாறான கசப்பான அனுபவங்கள் இருக்கின்றது எல்லோருக்குமே தெரியும். இருந்த போதும் இன்று இந்த இடத்தில் கூடி நாங்கள் அவர்களுடைய நினைவாளில் ஒன்று கூடியிருக்கின்றோம் என்றால் அந்த தலைவனுடைய கனவை நாங்கள் சுமந்து இந்த நிகழ்வு என்பது இனிவரும் காலங்களில் மிக பெரும் அளவில் எல்லோரும் ஒன்று சேர்ந்து செயற்படுவதற்கு ஒரு ஆரம்பமாக நாங்கள் 2023ஆம் ஆண்டு பல பல பேரோடு பேசி அந்த நிகழ்வை நாங்கள் செய்ய வேண்டும். இல்லை என்றால் இப்படியான போலி உருவகங்கள் உருவாக்கப்படும், தலைவனுடைய அந்த தியாக வரலாறு மறைக்கப்படும். ஆகவே நாங்கள் எல்லோருமே சேர்ந்து இந்த தலைவனுடைய வீரச்சாவு நிகழ்வை நாங்கள் வீரவணக்க நிகழ்வாக முன்னெடுக்க வேண்டும் என்று சொல்லி பல பேரோடு பேசிய போது அவர்கள் எல்லோருமே பல விதத்தில் மறுத்தார்கள். அப்படி இருந்த போதும் நாங்கள் வெளியிடங்களில் இருந்த தலைவரை நேசிக்கின்றவர்களோடு பேசி ஒரு இடத்தில் அந்த நிகழ்வை செய்யக்கூடிய வாய்ப்பு எங்களுக்கு கிடைத்தது. அந்த அடிப்படையில் நாங்கள் தமிழ்நாட்டின் பழமை வாய்ந்த நகரமான சிதம்பரத்தில் எங்களுடைய போராளிகள் சிலர் அங்கு சென்று அந்த மக்களை ஒன்று கூட்டி அங்கு அந்த நிகழ்வை நாங்கள் 2023ஆம் ஆண்டு செய்திருந்தோம். இது பல ஊடகங்களில் வராவிட்டாலும் நாங்கள் இந்த நிகழ்வை சென்ற ஆண்டு மே மாதம் 17ஆம் தேதி இந்த நிகழ்வை நாங்கள் நடத்தியிருந்தோம். அந்த அடிப்படையில் இந்த ஆண்டும் நேற்று 17ஆம் தேதி மியான்மர் நாட்டில் ஒரு நிகழ்வை எங்களுடைய அந்த நிகழ்வை செய்தவர்கள் தமிழீழ மக்கள் அல்ல, மியன்மார் நாட்டில் வாழ்கின்ற தமிழ் மக்கள். ஆகவே எங்களுடைய தலைவர் எங்களுக்கு மாத்திரம், தமிழீழத்துக்கு மாத்திரமான தலைவர் அல்ல என்பதை அந்த நிகழ்வு நேற்று எடுத்து சொல்லி இருக்கின்றது. மியன்மார் மக்கள் தலைவருடைய வீரவணக்க நிகழ்வை மிகச் சிறப்பாக குறைந்த அளவிலேனும் அவர்கள் ஒன்று கூடி தலைவருடைய வீரவணக்க நிகழ்வை அங்கு செய்திருக்கின்றார்கள் என்பதை நாங்கள் இந்த இடத்தில் புரிந்து கொள்ள வேண்டும். அவர் உலகத் தமிழர்களுடைய தலைவர் என்பதை மியன்மார் மக்கள் தங்களுடைய வீரவணக்க நிகழ்வினூடாக நேற்று நிரூபித்து இருக்கின்றார்கள். அந்த அடிப்படையில் எங்களுடைய தமிழர் விடுதலை புலிகளின் பிரதம தளபதியும் தமிழ் மக்களுடைய தலைவருமான தலைவர் அவர்களுடைய வீரவணக்க நிகழ்வு அடுத்த ஆண்டு மிக பெரும் அளவில் நடப்பதற்கு இங்கு கூடியிருக்கின்ற நாங்கள் எல்லோரும் மிகச் சிறந்த முறையில் அவர்களுடைய நிகழ்வு ஏன் நடந்தது, அதன் பின்னால் உள்ள பின்னணி என்ன, இதற்கு பின்னால் உள்ள புலனாய்வாளர்களினுடைய பின்னணி என்ன, ஏகாதிபத்திய அரசுகளினுடைய எங்களுடைய தமிழ் மக்கள் ஆண்டாண்டு காலமாக தமிழர்களுக்கு எந்த ஒரு நாடும் கிடைக்கக்கூடாது, தமிழர்களுடைய வரலாற்றை நிலைநிறுத்தி விடக்கூடாது என்கின்ற சிந்தனையோடு இருக்கின்ற வல்லாதிக்க அரசினுடைய ஒரு சமூகம் எங்களை எப்போதுமே அடக்கி ஆளவும், எங்களுடைய தலைவர்களுடைய வரலாறுகளை இல்லாமல் செய்வதற்கும் அவர்கள் திட்டமிட்டு செயற்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். நான் யாரை சொல்லுகின்றேன் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த அடிப்படையில் எங்களுடைய தலைவருடைய வரலாறை, எங்களுடைய தலைவருடைய குடும்பம் செய்த தியாகத்தையும் கொச்சைப்படுத்தி அவர்களுடைய தியாகத்தை இல்லாத ஒழிக்க பண்ணுவதற்கு பல பேர் துணை நிற்கின்றார்கள். அதிலும் எங்களுடைய தமிழர்களும் எங்களோடு நின்று போராடியவர்களும் அதுக்கு பக்க துணையாக இருக்கின்றார்கள் என்பதுதான் இங்கு வேதனையான விடயம். ஆகவே இதை எல்லாவற்றையும் கடந்து யார் மீதும் யாரும் குற்றம் சுமத்தாமல் நாங்கள் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்வதற்கு இது ஒரு முதற் படியாக, முதற் புள்ளியாக எடுத்துக்கொண்டு அடுத்தடுத்த ஆண்டுகளில் நாங்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து தலைவர் பல இடங்களில் குறிப்பிட்டிருக்கின்றார். தலைவருக்கு மாத்திரமான பணி அல்ல இந்த விடுதலை, தமிழர்களுடைய விடுதலை என்பது தமிழர்களுக்கு அவருக்கு மாத்திரமான பணி அல்ல என்பதை பல இடங்களில் அவர் வலியுறுத்தி கூறியிருக்கிறார். அதே போல அவர் விட்டு சென்ற கனவு என்பது, எங்களுக்கு ஏற்பட்ட இழப்பு என்பது மிக பெரும் இழப்பு தான். ஆனால் அவர் கொண்ட லட்சியம் இன்னும் அப்படியே இருக்கின்றது என்பதை நாங்கள் மனதில் வைத்துக் கொண்டு அடுத்த கட்டம் நோக்கி நகர்வதற்கு நாங்கள் எல்லோரும் எங்கள் உளங்களை திடப்படுத்திக் கொண்டு, இன்று நாங்கள் கண்ணீர் சிந்தினாலும் நாங்கள் எங்களுடைய உளங்களை திடப்படுத்திக் கொண்டு அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்வதற்கு நாங்கள் தயாராக வேண்டும். இன்று நாங்கள் இன்று ஒன்று கூடியிருக்கின்ற அனைவரும் ஒரு புள்ளியில் வந்திருப்பது போன்று பல இடங்களில் பல பேர் இருக்கின்றார்கள். இதை நேற்று நடந்த மியன்மாரில் நடந்த நிகழ்வாக இருக்கலாம். பல இடங்களில் நாங்கள் சுவிட்சர்லாந்தில் நேற்று ஒரு இடத்தில் குறிப்பிட்ட சில போராளிகளோடும் மக்களோடும் சேர்ந்து ஒரு நிகழ்வை செய்துவிட்டு தான் இங்கு வந்தோம். அதே போல பல இடங்களில் சிறு சிறு இடங்களில் நிகழ்வு நடந்திருக்கின்றது. இன்று கனடாவில் கூட தலைவருடைய வீரவணக்க நிகழ்வு நடைபெறுவதாக நாங்கள் செய்திகளில் அறிந்தோம். அந்த அடிப்படையில் அது சிறு குழு குழுக்களாக செய்த நிகழ்வு அடுத்த ஆண்டில் மிக பெரும் நிகழ்வாக, மிக பிரமாண்டமான நிகழ்வாக.